அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சிறப்பான ஒரு தொழில் செய்து முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் நம்முடைய பலருக்கும் இருக்கும். அந்த ஒரு தேடலின் ஒரு விடையாக ஒரு பத்து தொழில்களை நம்ம வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதை பற்றிய ஒரு காணொளி தான் இது. உலகத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்து சிறப்பான தொழில்கள், அதை பற்றிய ஒரு காணொளி தான் இது. முதலாவதாக வந்து ரெஸ்டாரண்ட்ஸ், ஸ்மால் ஹோட்டல்ஸ், அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி கடைகளில் தினந்தோறும் அதிகப்படியான பணம் புழங்குது. நிறைய இப்போ நம்முடைய கல்லூரி காலங்களிலே பலருக்கு என்ன இருக்கும், எப்போ எப்படியாவது நம்ம ஒரு சிறு ஹோட்டல் ஆரம்பிக்கணும். அதுக்கு சின்ன ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு, சிம்ம ஸ்மால் ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி ஹோட்டல்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பெரிய அளவில் பொருள் செலவாகட்டும், ஒரு கணிசமான அளவு வந்து பொருள் செலவாகும். அதை பயன்படுத்தி நம்ம வந்து சிறு சிறு ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம். அதில் வந்து ஒரு கணிசமான அளவு வந்து பணம் கிடைக்கும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா கேட்ரிங், வெட்டிங் பிளானிங், அதாவது கல்யாணத்துக்கு வந்து கல்யாண ஆர்டர் எடுக்கிறவங்க, கல்யாணத்துக்கு வந்து சமையல் செய்து கொடுக்குறவங்க, அப்புறம் கேட்ரிங். ஏன்னா நம்ம நாட்டில் வந்து தொடர்ந்து திருமணங்கள் நடந்து கொண்டே தான் இருக்குது. நம்முடைய ஜனத்தொகை அந்த மாதிரி இருக்குது. ஸோ கல்யாணத்துக்கு சமையல் செய்து கொடுக்குற மாதிரியான தொழில்கள் வச்சுக்கிட்டு அதோட ஹோட்டலும் நடத்தினோம்னா அதில் ஒரு கணிசமான அளவு வந்து நமக்கு வந்து வருமானம் கிடைக்கும். மூன்றாவது எஜுகேஷ்னல் செக்டர், அதாவது கோச்சிங் கிளாஸஸ், டியூஷன்ஸு, அப்புறம் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு பயிற்சி கொடுக்குறது. குறிப்பாக வந்து இப்போ ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த மாதிரி எக்ஸாமுக்கு, அப்புறம் இப்போ நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இப்போ வர ஆரம்பிச்சு, நீட் போன்ற எக்ஸாம்ஸுக்கு, அப்புறம் இன்ஜினியரிங் சம்மந்தம் பண்ண எக்ஸாமுக்கு, ஐஐடிக்கு போகிறதுக்கு கேட் கோச்சிங், இந்த மாதிரி எஜுகேஷ்னல் செக்டார்ஸ்லேயும் நல்ல ஒரு கணிசமான அளவு நமக்கு வந்து பணம் கிடைக்கும். அந்த தொழில் மேற்கொள்ளலாம். நாலாவது பார்த்தீங்கன்னா tour tour planning, travel agency. ஏன்னா வந்து நம்முடைய மக்கள் வந்து நிறைய பயணம் போகிறதுக்கு விருப்பப்படக்கூடிய மக்கள் நிறைய இருக்காங்க நம்ம நாட்டில். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி டூர் போகிற மாதிரியான பிஸ்னஸ் பண்ணலாம். டூர் பிளானராக இருக்கலாம், ட்ராவல் ஏஜென்சி வச்சு நடத்தலாம். இது மாதிரியான ஒரு இது. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா சொன்னால் நம்முடைய ஸ்மார்ட் ஃபோன், அப்புறம் அதை அது ரிப்பேர் ஆனால் சரி பண்ணுற கடை, மொபைல் ரீசார்ஜ் ஷாப். அதாவது மொபைல் ரீசார்ஜ் ஷாப் மட்டுமே வச்சில்லாமல் ஸ்மார்ட் ஃபோன்ஸில் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அதை சரி பண்ணக்கூடிய சர்வீஸ் சென்டர், அப்புறம் லேப்டாப் சர்வீஸ் சென்டர். இன்றைக்கி லேப்டாப் வந்து மக்கள்கிட்ட ரொம்ப பெருகிருச்சு, மொபைல் ஃபோனும் அதை விட பயங்கரமாக பெருகிருச்சு. ஸோ அதுக்கான சர்வீஸ் அதில் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து இன்னைக்கு சென்னை போன்ற நகரங்களில் ஒரு நாளைக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான லேப்டாப்ஸும் மொபைல் ஃபோன்ஸும் வந்து சர்வீஸுக்கு வருது. அதை நம்ம சர்வீஸ் சென்டரில் போய் பார்த்தோம்னாலே தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு இந்த சர்வீஸ் சென்டரில், லேப்டாப் சர்வீஸ் சென்டரில், மொபைல் சர்வீஸ் சென்டரில். ஸோ அது வந்து இன்னைக்கு ஃபியூச்சரில் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது.
இது வந்து மொபைல் சம்பந்தமான தொழில், எலக்ட்ரானிக் சம்பந்தமான பிஸ்னஸ். அடுத்து ஆறாவது பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட். அதாவது இப்போ ஏதாவது ஊரில் ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா இது வந்து பெருநகரங்களுக்கு பொருந்தும். ஊரில் ஏதாவது, அதாவது நம்ம சென்னையில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், மிகப்பெரிய ஃபங்க்ஷன்ஸ், கலை விழா நடக்குதுன்னா அதை ஆர்கனைஸ் பண்ணுறது, ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணுற ஒரு பிஸ்னஸ் இது. அடுத்து ஃபோட்டோகிராஃபி, டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபி ஏழாவது நம்ம பார்க்குறோம். அதாவது வெறுமனே டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபி மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் பிரிண்டிங்கு, ஜெராக்ஸ் ஷாப்பு, அப்புறம் வந்து இந்த போஸ்டர்ஸ் பிரிண்ட் பண்ணுறது, பேனர்ஸ் பிரிண்ட் பண்ணுறது, அப்புறம் மக்கில் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ணுறது, டிஷர்ட்டில் பிரிண்ட் பண்ணுறது ஃபோட்டோஸ், இது எல்லாத்தையும் ஒரே தொழிலில் பண்ணும்போது இதில் ஒரு நல்ல வந்து மிகப்பெரிய அளவில் பணம் இந்த தொழிலில் இருக்குது, டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபியில், டிஜிட்டல் பிரிண்டிங்கில். அடுத்து எட்டாவது ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடியது, அதே சமயம் இதுக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் தேவைப்படும். என்னென்னா கன்சல்டன்சி, ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புக்கான ஒரு கன்சல்டன்சி நடத்துறது, ரெக்ரூட்மெண்ட் ஃபிர்ம் நடத்துறது, அப்புறம் கான்ட்ராக்டிங் ஏஜென்சி நடத்துறது. இது வந்து ஒரு இதுக்கு வந்து நிறைய தொடர்பு, மக்களோட தொடர்பு தேவை. அதே சமயம் இது வந்து ஒரு டீசெண்டான நல்ல பிஸ்னஸாகவும் பார்க்கப்படுது. அடுத்து ஒன்பதாவது நம்ம பார்க்கறது வந்து டெக்கரேஷன், அலங்கார பொருட்கள், அதாவது customs, gift shops, home decorations, வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள், அப்புறம் வந்து பரிசு பொருட்கள் சம்பந்தமான ஒரு கடை, ஒரு ஷாப் மாதிரி வச்சு நடத்துறது, பொக்கே ஷாப்பு, ஃப்ளவர் ஷாப், இந்த மாதிரியான இதெல்லாம் ஒரே நேர்கோட்டில் வச்சு நடத்தக்கூடிய ஒரு பிஸ்னஸ். அடுத்து வந்து நம்ம பார்க்கும்போது வந்து நம்ம சாதாரணமாக நம்ம நம்ம ஒரு பத்தாவது நம்ம இதில் வச்சிருக்கிறது என்னென்னா சாதாரண மளிகை கடைகள், நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸு, சின்ன சின்ன குட்டி குட்டி சூப்பர் மார்க்கெட்ஸ், இந்த மாதிரியான ஸ்டோர்ஸ் எல்லாம் வந்து வச்சா இதுலேயும் வந்து கணிசமான அளவு பணம் புரளுது. நம்ம மேற்கு நம்ம இதுவரை ஒரு பத்து விதமான தொழில்களை பார்த்துருக்கோம். இதுல இது நமக்கு தெரிந்த அளவு நல்லபடியா பணம் புழங்கக்கூடிய தொழில்கள். இதை வந்து நம்ம வந்து எடுத்து செய்யலாம். இது போக நிறைய தொழில்கள் இருக்கு. இப்போ வந்து மீடியா இண்டஸ்ட்ரி நல்லா வளர்ந்துட்டு வருது. மீடியா சார்ந்த தொழில்கள் ஈடுபடலாம். மீடியாவில் வேலை வாய்ப்புகளும் இப்போ நிறைய வந்துட்டு இருக்குது. இது மாதிரியான பல தொழில்களை பற்றிய காணொலிகள் இனி வர நாட்களை நம்ம வந்து நம்முடைய இந்த சேனல்ல வந்து பதிவிடுவோம். நன்றி.